சிறகடிக்க ஆசை சீரியலோட ஹீரோயினான நடிகை கோமதி பிரியா அவர்கள் முதன்முறையா நடிகர் வெற்றி வசந்த் மனைவியான வைஷ்ணவி நேற்று ரொம்பவே கண்கலங்கி அழுது போட்ட ஒரு வீடியோவை பத்தி கோபமா சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லிருக்காங்க அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு குறிப்பா இதுல வர முத்து மீனா ஜோடிக்கினே தனி ரசிகர்கள் பட்டாலமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஆனா இதுவே இப்ப நடிகர் வெற்றி வசந்த் அவர்களோட தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையில பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு அதுல முக்கியமா முத்து மீனாவோட ரசிகர்கள் நடிகர் வெற்றி வசந்தோட உண்மையான மனைவியான நடிகை வைஷ்ணவி அவர்களை பத்தி ரொம்பவே கேவலமா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இதை இப்போ நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கு தாங்க முடியாத மன உளைச்சலை ஏற்படுத்தி ரீசண்டா ரொம்பவே எமோஷனலா அழுது ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க அத பார்த்துட்டு இப்ப பல ரசிகர்கள் நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கு ஆறுதல்களை சொல்லிட்டு வராங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை கோமதி பிரியா அவர்கள் ரொம்பவே கோவமா சீரியல்ல நடிக்கிற ஜோடி பிடிச்சதுன்னா அது வெறும் சீரியலோட நிறுத்திக்கோங்க தேவையில்லாம அத பர்சனல் லைஃபுக்குள்ள கொண்டு போறது ரொம்பவே தப்பு குறிப்பா என்ன வச்சு நடிகர் வெற்றி வசந்தோட மனைவிய டார்கெட் பண்ணி கேவலமா பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாது அவங்க ரொம்ப பாவம் சில அறிவு இல்லாத ரசிகர்களால அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க இதுல அவங்க தப்ப எதுவுமே இல்ல அவங்க என்ன விட பல மடங்கு அழகு ஆனா அவங்கள போய் வாய்க்கு வந்தபடி பேசுறது சுத்தமா பிடிக்கல வைஷ்ணவிக்கு நான் எப்போதுமே ஆதரவா இருப்பேன் ப்ளீஸ் இனிமே யாரும் இப்படி தப்பா பேசாதீங்க அதுக்கு மேலையும் இப்படி பேசினா அவங்களுக்கு இனி மரியாதை இல்ல அப்படின்னு கடுப்பாகி பேசியிருக்காங்க சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கோமதி பிரியா சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க